வணக்கம் தலைமைகளே. வரும் காலங்களில் காசாவை மட்டுமல்ல, நீங்கள் பாலஸ்தீனத்தையே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுடைய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு வியாழக்கிழமை அறிவிப்பு கொடுத்திருந்தார். இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா காசா மீது தான் தாக்குதல் நடந்துச்சு, காசாவைத்தான் அந்த மக்களைத்தான் அவர்கள் அங்கிருந்து விரட்டி அடிப்பேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்று அந்த வெஸ்ட் பேங்கையும் சேர்த்தும் போது மொத்த பாலஸ்தீனம் என்று சொல்லி மாறும், பாலஸ்தீனம் என்று சொல்லலாம். இனி வருங்காலத்தில் நீங்கள் பாலஸ்தீனமே நீங்கள் பார்க்கவே முடியாது, அப்படி ஒன்று இருக்கவே இருக்காதுன்னு சொல்லி அதற்கான வேலையையுமே அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்ரேலியர்கள் அதுக்கான வேலையுமே ஆரம்பிச்சிட்டாங்க. உலகம் பார்க்க பார்க்க இந்த ஒரு காரியம் நடக்குது. இந்த மொத்த பாலஸ்தீனமே இல்லாமல் போக இல்லாமல் போகும் சொல்வதற்கு மிக முக்கியமாக காரணமாக அமைந்தது இஸ்ரேலுடைய ஜெருசலேமில் உள்ள பொதுமக்கள் பயன் பொதுமக்கள் சென்ற பேருந்தின் மேல் நடத்தப்பட்ட தாக்குதல். காசாக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. தேவையே இல்லாமல் வெஸ்ட் பேங்க்ல ரமலா என்ற ஒரு நகரம் இருக்கு. அங்கிருந்து வந்த இரண்டு பயங்கரவாதிகள் தான் துப்பாக்கி சூடு நடத்தினது. ஆறு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, ஐந்து பேர் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. இது வந்து தேவையில்லாத விஷயம் வெஸ்ட் பேங்க்குக்கு. அதாவது ஒரு பயங்கரவாதியை நேசிப்பது, ஊக்குவிப்பது, இந்த மாதிரிலாம் போய் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தினே அந்த நகரங்களில் அவர்களுடைய புகைப்படங்களை பிரம்மாண்டமாக வைத்து அவர்களுடைய குடும்பத்தை ஒரு தியாகியின் குடும்பத்தை போய் பட் போல போற்றுவது, அவர்களுக்கான வழிபாடுகளை செய்வது, இதை போன்ற காரியத்தை செய்ய தூண்டிக்கொண்டே இருக்கும். தப்பு அவங்க பேரில் தான் இருக்கு. தேவையே இல்லாமல் பிரச்சனை பண்ணுவது, அப்படி செய்பவர்களை அவர்கள் புகழ்வது. அது மட்டும் இல்லாமல் சிறிய குழந்தைகள் படிக்கும் நேரத்திலேயே அந்த பிஞ்சு மனதில் நஞ்சை விதைப்பது. இஸ்ரேல்னாவே ஆகாது, அந்த சின்ன பிள்ளைங்க கையில கத்திகளை கொடுத்து பொம்மையை அறுக்கச் சொல்லுவது, பொம்மையை குத்தி கொலை செய்ய சொல்லுவது, சிறிய படிக்கும் பிள்ளைகளிடம் துப்பாக்கிகளை கொடுத்து வேடிக்கை காட்டுவது, இதெல்லாமே ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். அதுவுமே நீங்கள் வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாலஸ்தீனம், வெஸ்ட் பேங்க், காசா இரண்டுமே தேவையற்ற திணிப்பு, இஸ்ரேலுக்குள்ள தேவையற்ற திணிச்சு வச்சிருப்பது நல்லாவே புரியும் உங்களுக்கு. இதை வந்து நிச்சயமாக எல்லையெல்லாம் பிரித்து வரும் காலத்தில் அமைதியாக சந்தோஷமாக வாழவே முடியாது இஸ்ரேலியர்களால். அந்த இரண்டையுமே முற்றாக மாற்றி முழு இஸ்ரேலாக மாற்றி அந்த மக்களை அங்கிருந்து வேறு பக்கம், வேறு அரபிய நாடுகளுக்கோ இல்லை ஆப்பிரிக்க நாடுகளுக்கோ அனுப்புவதுதான் வருங்காலத்தில் இஸ்ரேலுக்கு சிறந்தது. அதே போல உலகமே ஒரு அமைதியாக இந்த போரற்ற சூழல் இருக்க முடியும். அவர்கள் திருந்த போவதே கிடையாது. அவர்கள் இருக்கும் வரைக்கும் பிரச்சனைகள், தற்கொலை தாக்குதல்கள் நடந்து கொண்டே இருக்கும். இதை ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. யார் வருவா, யார் தாக்குதல் நடத்துவா, யார் பொதுமக்களை கொள்வான்னு சொல்லி பார்த்து கொண்டு இருப்பது ஒரு அரசின் வேலையே இல்லை. முற்றாக அவர்களை காலி செய்வதுதான் மிகச்சரியானது.
அந்த பேருந்தின் மீது தாக்குதல் நடத்திய இரண்டு பயங்கரவாதிகள் வீடுகள் முற்றாக இடித்து தகர்க்கப்பட்டது எங்க வெஸ்ட் பேங்க்ல. இந்த முதல்ல வந்து இந்த வெஸ்ட் பேங்க் காசா இரண்டாக பிரிக்கப்படும், இரண்டுமே இஸ்ரேலுக்குள்ளதான் இருக்கும். அந்த இரண்டையுமே ஆட்சி செய்தது பாலஸ்தீன யாசர் அராபத்தின் ஆட்கள், பிஎல்ஓ, பாலஸ்தீனம் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் பாங்க, அவங்க தான் ரெண்டையுமே ஆட்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் காசாவில் புரட்சி தோன்றியது, ஹமாஸ் என்று புதிதாக ஆட்சியை பிடிச்சாங்க. மிக பயங்கரமான வெறியாட்டத்தை உலக மக்கள் பார்க்க பார்க்க ஆடி காமிச்சாங்க. இந்த அக்டோபர் ஏழில் நடந்த தாக்குதல் முற்றாக புரட்டி போட்டுச்சு, அந்த பகுதியவே புரட்டி போட்டது. அந்த தாக்குதலுக்கு அப்புறம் அந்த பகுதியே மாறி இஸ்ரேல் வந்து அந்த பகுதியை விட்டு இன்னும் ஏகப்பட்ட அரபு நாடுகளை போய் அடிக்க வேண்டிய சூழலுக்கு மாறுச்சு. காசா என்பது வந்து முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுள்ள ஒரு சிறிய நாடு. மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இன்று இருக்கலாம் காசால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. அதே சமயத்தில் வெஸ்ட் பேங்க் அப்படிங்கிறது ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பது சதுர கிலோமீட்டர் உள்ள பெரியது. காசாவை ஒப்பிட்டு பார்க்கும்போது வெஸ்ட் பேங்க் மிகப்பெரியது. அங்குள்ள மக்கள் தொகை நாற்பத்தி இரண்டு லட்சத்தி ஒன்பதாயிரம் பேர் இருக்கலாம். மொத்தம் இரண்டு பக்கமும் சேர்த்து அறுபத்தி மூன்று லட்சம் பாலஸ்தீனிய மக்கள் தொகை இன்னைக்கு அங்கே இருக்கிறாங்க, இஸ்ரேலுக்குள்ளேயே இருக்காங்கன்னு சொல்லணும். அதே சமயத்தில் இஸ்ரேலுடைய எல்லைகள் நிலத்தின் அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர். இதில் ரெண்டாயிரம் கிலோமீட்டரை உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் சொல்றது மிகச்சரியாக இருக்கும். அங்குள்ள மக்கள் தொகை இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் இருப்பாங்க, இரு இருக்கிறார்கள்பாங்க. இதில் பதினைந்து பதினேழு லட்சம் அரபு மக்கள் இஸ்ரேலுக்குள்ளேயே வசிப்பாங்க. அப்போ எண்பத்தி மூன்று லட்சம் யூதர்கள் இருக்காங்க இஸ்ரேலுக்குள்ள சொல்லலாம். இதுதான் அவங்களுடைய பரப்பளவு மற்றும் மக்கள் தொகை சதவீதம். இந்த காசாக்கு பார்த்தீங்கன்னா எல்லையாக ஒன்று கட ஒரு பக்கம் கடல் வரும், அதிகமாக இஸ்ரேல் வரும், அதுக்கப்புறம் எகிப்து வரும். இதுதான் காசாக்கு எல்லையாக வரும். இஸ்ரேல் வந்து அடித்து விரட்டப்பட்டாங்கன்னா, இஸ்ரேல் வந்து காசாவை அடிச்சுக்கிட்டே வந்தாங்கன்னா அவர்கள் தப்பித்து எகிப்துக்குள்ளே போகலாம், இல்லை கடலில் இறங்கி வேற எங்கேயாவது போகலாம். இது ரெண்டு வச வழி இருக்குது. அதே வெஸ்ட் பேங்க்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்களுக்கு எல்லை இஸ்ரேல் வரும், அதுக்கப்புறம் ஜோர்டான் வரும். அவர்களை அடித்து விரட்டும் போது அவர்கள் ஜோர்டானுக்கு செல்லலாம், அங்கிருந்து வேறு பக்கம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வியாழக்கிழமை வந்து நெத்தன்யாகு பேசும்போது இனி பாலஸ்தீனம் என்று ஒன்றை நான் அனுமதிக்கவே மாட்டேன், பாலஸ்தீனம் என்று ஒன்று இருக்காது, அங்கே மக்களும் இருக்க மாட்டார்கள், அது வந்து எங்களுடைய பகுதிம்பாங்க. இது என்ன சொல்லுவாங்கன்னா வெஸ்ட் பேங்க் காசாங்கிறது முன்றைய காலகட்டத்தில் யூதேயா சம சமாரியா இவை எல்லாம் சேர்ந்து தான் இஸ்ரேல் இருந்தது. இன்னுமே கொஞ்சம் அகண்ட இஸ்ரேலுங்கும் போது இன்னுமே கொஞ்சம் பெருசாகணும். அதனால வந்து இவர்களுடைய இடைச்சர்கள் திணிப்புகளை நான் இனிமேல் வைத்துக் கொள்ளவே மாட்டேன்னு சொல்லி வெஸ்ட் பேங்க்ல புதிதான வீடுகள் செட்டில்மெண்ட் அப்படிம்பாங்க. அப்படி இ ஒன் ஈஸ்ட் ஒன் அதோட பேரு. மூவாயிரத்தி நானூறு புதிய வீடுகளை வெஸ்ட் பேங்க்ல கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது நிதி உதவி கொடுத்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மூவாயிரத்தி நானூறு அல்ல, முப்பதாயிரம் வீடுகளை கட்டுறேன்னு சொன்னா கூட உலகத்திலிருந்து மிக உடனடியாக நிதியுதவி இஸ்ரேலுக்கு போகும். குறிப்பாக அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளிலிருந்து. வெளியே இருந்து பார்க்கும்போது இது எதிர்ப்பது போல தோணும். உள்ளுக்குள்ள இஸ்ரேல் இப்படிலாம் செய்யும்போது அதுக்கு முழுக்க முழுக்க நிதி தரு நிதி உதவி தருவது அமெரிக்க ஐரோப்பியர்கள் தான். இந்த மூவாயிரத்தி நானூறு வீடு அறிவிச்ச உடனேயே அதை கட்டவுமே ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து அந்த வெஸ்ட் பேங்க் பகுதியில் அங்கே இருக்க மக்களை அடித்து விரட்டி, நேற்று கூட பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த வெஸ்ட் பேங்க் மக்களை இருக்கின்ற பகுதியிலிருந்து விரட்டி அடித்து எங்கெங்கெல்லாம் செட்டில்மெண்ட் கட்ட போகிறாங்களோ அங்கே இருக்க மக்கள்லாம் விரட்டி அடிச்சதை நான் பார்த்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். மூணாயிரத்தி நானூறு வீடுகளில் இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடைய செட்டிலர்ஸை குடி வைப்பாங்க. அது என்ன செட்டிலர்ஸ்னா மதவாதிகள் சொல்லலாம். அவர்களுக்கு வந்து வேலையே பார்த்தீங்கன்னா ஒன்று மத சம்பந்தப்பட்ட புத்தகங்களை படித்து கொண்டே இருப்பது, பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பது, யூத மத பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பது, அதற்கடுத்து குழந்தைகளை பெற்றுக்கொள்வது. அந்த செட்டிலர்ஸ் பார்த்தீங்கன்னா மிக அதிகமான குழந்தைகளை வச்சிருப்பாங்க. யூத இனத்தை பெருக்குவது இதுதான் அவங்களுடைய வேலையாகவே இருக்கும். இப்போ நெத்தனியாகு என்ன சொல்றாருன்னா இரண்டு மடங்காக எங்களுடைய மக்கள் தொகையை பெருக்கணும் அப்படிங்கிறார். அப்போ கிட்டத்தட்ட அங்கே வந்து ஒரு எண்பத்தி மூணு லட்சங்கிறத ஒரு கோடியே அறுபது லட்சம் வரும். அந்த அளவுக்கு எங்கள் மக்கள் தொகையை பெருக்க வேண்டும் அப்படின்னு இருக்காரு. அதுக்கு செட்டிலர்ஸ் தான் மிக சரியாக இருப்பாங்க. அவர்கள் வந்து வேறு எதையுமே கவனிக்காம இந்த காரியத்தை பண்ணிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கான நிதியுதவி பூராமே இஸ்ரேல் செஞ்சு செய்து கொண்டே இருப்பாங்க. தேவைப்படும் ஆயுதங்கள், அவங்க வந்து பாலஸ்தீனத்தில் இருப்பதனால தேவைப்படும் ஆயுதங்கள் கனரக ஆயுதங்களை கொடுத்து வச்சிருப்பாங்க. அதுவும் இல்லாம காவல்துறை இராணுவ பாதுகாப்பு மிகப்பெரிய அளவில் செட்டிலர்ஸ்க்கு இருக்கும். அவர்களோட அச்சமின்றி வசிக்கலாம். இந்த மூவாயிரத்தி நானூறு வீடுகள் முதற்கட்டமாக இ ஒன் இன்னும் அடுத்தடுத்து வரும். அதை வந்து அங்கே செய்கிறேன்னு சொல்லி அறிவித்து கட்டவே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த செட்டில்மெண்ட் மிகப்பெரிய விரிவாக்கம் பண்ணப்பட்டு அங்குள்ள இந்த வெஸ்ட் பேங்க்ல இருக்க மக்கள், காசால இருக்க மக்கள்லாம் விரட்டி அடிக்கப்பட்டு எங்கே இருந்து வந்தாங்களோ அந்த காலத்துல அங்கே அவருக்கு பிடிச்ச இடத்துல போற மாதிரி செய்வாங்க. இதுல ஒரு மிகப்பெரிய வியப்பான விஷயம் என்னன்னா, இந்த செட்டில்மெண்ட்டுக்கு தொகுப்பு தொகுப்பா இருக்கும். இந்த மூவாயிரத்தி நானூறு வீடுகளுமே தொகுப்பு தொகுப்பாக வரும் இருக்கும். இந்த தொகுப்புகளுக்கு என்ன பேர் வைக்கிறாங்கன்னா, எந்தெந்த நாடுகள் இப்பொழுது பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அங்கீகரிக்கிறோம்னு சொல்றாங்க இல்லையா, பிரான்ஸு மற்றும் இப்போ ஸ்பெயின் இந்த மாதிரி நாடுகள், அந்த நாட்டுகளின் பேரை தான் வைப்பேன் இருக்காங்க. செட்டில்மெண்ட்டுக்கு நீ தான் அங்கீகரிக்கிற, நீ பார்க்கும்போது அங்கே பாலஸ்தீனம் இருக்காது, உன்னுடைய நாட்டு பேர்ல செட்டில்மெண்ட் இருக்கும், எங்கள் மக்கள் குடியிருப்பாங்கன்னு சொல்றாங்க. நெதன்யாகு பேசும்போது நான் கொடுத்த சத்தியங்கள் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொன்னார். இரண்டு மிகப்பெரிய லட்சியங்கள் வந்து இஸ்ரேலை கொண்டு, இஸ்ரேலிய தலைவர்கள், பழைய தலைவர்கள் கொண்டு இலட்சியம் சொல்லலாம், அதை நே அதை நிறைவேற்றுவது அவருடைய குறிக்கோள் என்று நிச்சயமாக சொல்லலாம். ரெண்டு சொல்லலாம். ஒன்று மிக முக்கியமானது, இந்த பாலஸ்தீனத்தை காலி செய்வது. வெஸ்ட் பேங்க் காசாவை காலி செய்து அந்த ப பகுதியை சுத்தப்படுத்தி முழுக்க முழுக்க யூத மக்களுக்கான தேசமாக முழுக்க அது இஸ்ரேலாக மாற்றுவது. அந்த மேப்பை பார்த்தீங்களாவே புரியும், தேவையற்ற திணிப்பாக அந்த வெஸ்ட் பேங்க்கும் காசாவும் இருக்கும். அதை மாற்றி காட்டுவது இது மிகப்பெரிய ஒரு வேலைன்னு சொல்லலாம். இப்போ அறுபது லட்சத்துக்கு மேலே மக்கள் இருக்காங்க. அத்தனை பேர்த்தையும் வேறு பகுதிக்கு மாற்றணும், விரட்டி அடிக்கணும், அவர்களுடைய கட்டுமானங்களை இடிக்கணும், திரும்ப கட்ட இவர்களுடைய வீடுகளை கட்டணும், இந்த மக்களை அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப பெருக்கணும். இதெல்லாம் மிகப்பெரிய வேலை. இது வந்து மிக முக்கியமானது. நம்பர் ஒன் ரெண்டு லட்சியங்கள்ல இது மிகப்பெரிய லட்சியம். இதில் வந்து ஒரு இருபத்தி ஐந்து சதவீதம் நிறைவேறி போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். இன்னும் எழுபத்தி ஐந்து சதவீதம் பாக்கி இருக்கு. இதை செய்கிறேன்னு இருக்கார் முதல்ல ஒன்று. இரண்டாவது மிக முக்கியமானது அவர்களுக்கான கோவிலை கட்டுவது. இப்போ அந்த ஈஸ்ட் ஜெருசலேம்ல அவங்க வந்து அல்லாஸ்கா மாஸ்க்ன்னு சொல்லுவ சொல்லுவாங்க. இப்போ பள்ளிவாசல் தான் அங்கே இருக்கு. அங்கே பாலஸ்தீனியர்கள் தொழுது கொண்டிருக்காங்க. இது நம்ம பாபர் மசூதியோடைய வரலாறு அப்படியே அங்கே இருக்கும். பாபர் மசூதிக்கு முன்னாடி அது ராமர் கோயில், அது தரைமட்டமாக்கப்படுது, பாபர் மசூதி கட்டுறாங்க. இதுதான் நடந்தது. இந்தியாவில் எத்தனையோ இடம் இருக்கு, காலி இடங்கள், எத்தனையோ இடத்துல மசூதி கட்டியிருக்கலாம். இருக்கின்ற கோயிலை இடித்து கட்டுவது தவறான விஷயம். கட்டினாங்க, அது வந்து இந்திய மக்கள் இடித்து அதுக்கப்புறம் இப்போ அங்கே ராமர் கோயில் கம்பீரமாக வந்துருச்சு. இதே தான் அங்கே முந்தைய காலகட்டத்தில் அது யூத கோயில் சாலமோன் ராஜா கட்டி கொடுத்தது அவர்களுக்காக, அந்த யூத மக்களுக்காக. அது தரை மட்டம் பண்ணப்பட்டு அதுக்கு மேலே தான் இந்த அல்லாஸ்கா மாஸ்க் வந்திருக்கு. மெக்கா மெதினாவுக்கு அடுத்து மூன்றாவது புனித ஸ்தலம் இஸ்ரே இஸ்லாமிய மக்களுக்கும் அரபு மக்களுக்கும் அதுதான். இப்போ இஸ்ரேலிய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு முந்தைய காலகட்டத்தில் நமது கோயில் இஸ்ரேலிய யூத கோயில், அதை வந்து அரபுகளும் ஒத்துக்குவாங்க, மாற்று கருத்தே இல்லை, ஏகப்பட்ட வரலாற்று சான்று எல்லாத்துக்குமே தெரியும். திரும்ப அது வேணும் அப்படிங்கிறாங்க. இது வந்து இரண்டாவது மிக முக்கியமானது, எல்லோராலும் இதை செய்ய முடியாது என்று சொல்லி நம்பப்படுவது. ஏன்னா அந்த இடத்துல போய் கை வைத்து யூத கோயிலை கட்ட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா உலகம் எதிர்பாராத வகையில் கலவரம் ஏற்படும் அப்படிம்பாங்க. இது இரண்டு தான் சத்தியம். இது இரண்டு லட்சியம் தான் நிறைவேறணும் யூத மக்களுக்கு.
இந்த பாலஸ்தீனத்தை இல்லாமல் செய்வது ஒரு லட்சியம். வருகின்ற காலகட்டத்தில் நெத்தனியாக ஆட்சியில் தொடர்வார் என்றால் நிச்சயமாக செய்வார் என்று தோன்றுகிறது. அதுக்கப்புறம் ரெண்டாவது அந்த கோயிலை கட்டுவது மிகப்பெரிய விஷயம். இதில் போய் கை வைக்கும்போது உலகில் உள்ள அனைத்து இஸ்லாமிய அரபு நாடுகள் ஒன்றாக சேர்த்தி படையை திரட்டி இஸ்ரேலுக்கு எதிராக போவார்கள் என்று சொல்லப்படும். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, புனித வேதாகமத்திலும் சரி, இஸ்ரேலுடைய மக்கள்ல தோரா அவங்க புனித நூலும் சரி, அப்படி ஒரு பிரச்சனை உள்ளாக இஸ்ரேல் போகும்போது உலகமே இந்த இஸ்லாமிய அரபு மக்கள் எதிர்த்து வரும்போது கடவுள் பூமிக்கு வந்து இஸ்ரேலிய மக்களுக்காக சண்டை போடுவாங்கிறது இது ஒரு நம்பிக்கை. இது ரெண்டு தான் செய்யணும். இதை நோக்கி தான் நெத்தன்யாகு நகர்ந்து கொண்டிருக்கிறார். நன்றிகள்.